என்னப்பா எட்டாவது பாட்டுக்கு விளக்கம் வேணுமாம்மா? என்னம்மா நேரம் இல்லையே எனக்கு எட்டாவது பாட்டுக்கு விளக்கம் சொல்றதுக்கு. நம்மளுக்கு மானம் கெட்டு போச்சு, மரியாதை கெட்டு போச்சுன்றோம். மானம் கெட்டு போச்சு, மரியாதை கெட்டு போச்சுன்றோம். ஆனா அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறந்த காலை ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலை தானமும் தவமும் தான் செய்தல் அரிது. தானமும் தவமும் செய்த காலை அந்த வானவர் நாடே வழிவிட்டு அவங்கள வா வா வான்னு வரவேற்கும். அப்படிப்பட்ட மானிட பிறப்பு நம்மளுக்கெல்லாம் ஊனம் கிடையாது. காது கேட்குது, வாய் பேச முடியுது, கண்ணு தெரியுது, கிளாஸ் போட்டாவது ஒரு அளவுக்கு பார்த்துக்கலாம். தூர பாருங்கன்னா ஒரு கண்ணாடி கட்டிடுது, கிட்ட பாருங்கன்னா ஒரு கண்ணாடி கட்டிடுது. செவிட்டு மிஷின் இருந்தால் கூட மிஷினுக்கு வச்சுக்கிறதுக்கு இப்போ எல்லாம் வந்துருச்சு. ஊனம் இல்லை, நல்ல பிறப்பை கொடுத்தாங்க. ஆனா நம்மளை படைச்சவர்னு ஒருத்தர் இருக்கிறாரு. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் நீங்க. பணம் வேணும்னா லட்சுமியை கும்பிடுறாங்க, அவ பணத்துக்கு அதிபதி. படிப்பு ஒன்னா சரஸ்வதியை கும்பிடுறாங்க இல்லையா? இது ரெண்டுமே அழிஞ்சு போற வஸ்து, காலத்துல போயிடும். ஆனா நமக்கு ரெண்டாவது பிறப்பு வேண்டாம், இந்த பிறவியோடு என்னை கூட்டு போயிடுப்பா சிவமேன்னு கேட்கறதுக்கு அவர் ஒண்டிதான். ஏன்னா அவர்கிட்ட தான் பிறப்பு இறப்பு கிடையாது. நாம கும்பிடுற சாமி பிறப்பு இறப்பு இல்லை. அவரை எல்லாரும் கும்பிட்டாங்க. சிவபெருமான விநாயகர் கும்பிட்டாரு, கணபதீஸ்வரன் பேரு அந்த ஊருக்கு. முருகர் கும்பிட்டாரு, திருமுருகன் பூண்டின்னு பேரு. அம்பாள் கும்பிட்டா, அநேக ஸ்தலத்துல கும்பிட்டாவோ. உதாரணத்துக்கு காஞ்சிபுரத்தை எடுத்துக்குங்க. பெருமாள் கும்பிட்டாரு. அவதாரம் அத்தனை அவதாரத்திலும் அவர் கும்பிடாத இடம் இல்லை. ராமரா இருந்து ராமேஸ்வரம் கும்பிட்டாரு. ஒண்ணு உதாரணத்துக்கு வச்சுங்க. மச்சேஸ்வரம், கச்சேஸ்வரம், ராமேஸ்வரம் எல்லாமே தனித்தனியா கும்பிட்டாங்க. கிருஷ்ணர் கும்பிட்டாரு, ராமர் கும்பிட்டாரு, இவங்கெல்லாம் கும்பிட்டாங்க. ஆனா சிவம் போய் யாரையுமே கும்பிட்டது இல்லை. சேர்ந்து அறியாத கையா அவன் இதுவரையிலும் கையெடுத்து கும்பிட்டு ஒருத்தரை வேண்டியதே கிடையாது, எனக்கு இதுக்கு வேணுண்டான்ட்டு. இவனுங்க தான் என்ன பண்ணணும், அறுவகை சமயத்து அறுவகையோர்களுக்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி. எந்த சாமியை கும்பிட்டாலும் அவன் கொஞ்ச காலம் புண்ணியத்தை அனுபவிச்சு முக்தி பேரு வேணும்னா இவர் மட்டும்தான் சிக்னேச்சர் ஃபார்ம் பண்ண முடியும். ஏன்னா அவர் தான் கெசட்டட் ஆபீசர், பச்சை எங்க கையெழுத்து.
அவரு போடுற நாள் வரலாம் இவன் இருந்துட்டு வைகுண்டமே போனா கூட இவ்வளவு நாள் இருக்குன்னா அனுப்பி விட அவனுக்கு பிறந்த நாள் கொடுத்த தேதி முடிஞ்சு போச்சு, அனுப்புடா கீழே. முருக பக்தனா நாள் முடிஞ்சு போச்சு, உன்னை கும்பிட்டதுக்கு உண்டான அனுப்பு கீழே. சிவபக்தனா வந்தே அதோட இரு ரூட்டு உனக்கு முடிஞ்சு போச்சு.
மீட்டேயும் வேளா
ஆக இப்பேற்பட்ட தெய்வத்தை வணங்குற யோகியதை இல்லாம மானம் அழிந்து அவனை போய் மதியில இருந்து மறந்துட்டோமே, எப்பேற்பட்டது. மங்கை நல்லி நல்லவங்க தானே நீங்கள்லாம். வானமே தொழும் தென்னன், இந்த பூலோகம் வானுலகம் எல்லாம் தொழுகின்ற என் சிவம், வானம் தொழும் அந்த சிவபெருமான. மானம் அழிந்தோம் மதி மறந்தோம் மங்கை நல்லே வானம் தொழும் தென்னன் வார்கழலே நினைந்தடியோம் ஆனந்த கூத்தல். யார் அது ஆனந்த கூத்தன்?
தில்லைவாழ்
சிதம்பரம் நடராஜ ஆனந்த நடனம். ஆனந்த கூத்தல் அருள் பயில் நாம் அவ்வண்ணமே. அவனை போய் கொஞ்ச நேரம் அப்படி பார்த்தா போறோம், நடராஜா நடராஜா அப்படி பார்த்தா என்ன ஆகுமா?
ஆனந்தம்.
அவங்கிட்ட இருக்கிற ஆனந்தம் உன்கிட்ட வந்து பற்றிக்குமா, நீ ஆனந்தமாயிடுவ. ஆனந்தமாகி நின்று ஆடாமோ நோக்கம். பாட்டுக்கு அர்த்தம் கேட்காதம்மா, நேரம் ஓடிடும். பட்டு இல்ல. நீலாம்பரி. சீரார் பவளங்கால் முத்தோங்கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறி இனிதமர்ந்து நாராயணன் அறியாம் நான் மலர்த்தாள் நாயடியேற்கு.
தான் தங்கு தேவர்களும் காணாமுதே மலரடிகள் தேன் தங்கி தித்தித்தே அமுதூரி தான் தெளிந்தங்கே
உறங்கி நின்றிருக்கும் உத்தர கோசமங்கை கோட்டங்கு இடைமருது பாடி குளமங்கை கோலங்கு உலநடையே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
முன்னேறும் மாறியும் இல்ல இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் எனக்கு அருளி தன் கருணை வெள்ளத்தே
உத்தர கோசமங்கை
நீருமாட
வியல் மாளிகை பாடி பொன்னேறு பூங்குழையில் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
நஞ்சமர்கள் டத்தள் அண்டத்தவர் நாதர் மஞ்சுதோய் மாடமணி உத்தர கோசமங்கை அஞ்சொள்ளாள் தன்னோடும் கூடி அடியவர்கள்
நெஞ்சுள்ளே நின்றவரோ கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ் பாடி புஞ்சமார்கள் வலையே பொன்னூசலாமோ பொன்னூசலாமோ.
ஆணோ அலியோ அறிவையோ என்று இருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குலம் நானாமே உய்ய ஆட்கொண்டருளி தன்னை
உத்தர கோசமங்கை கோராத்திரை சென்னி கூத்தல் குணம் பரவி உலகீர் பொன்னூசலாமோ பொன்னூசலா.
மாதாடு பாகத்தல் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடைய நடியருள் கோதாட்டி நாயேனை ஆட்கொண்டு என் தொல்பிறவி
திகழ பிறப்பு அறுப்பான் காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்து அன்பாள் போதாறு பூவலையீர் பொன்னூசலாமோ பொன்னூசலாமோ.
உன்னற்கு அரிய திரு உத்தர கோசமங்கை மன்னி பொழிந்திருந்த மாமறையும் தன் புகழே. என்னத்தன் என்னையும் மக்கள் பாடி பொன்னத்த பொன்முனையை பொன்னூசலாடாமோ. ஞாலம் மிகபடி மேற்கொண்டே நமையாண்டான் ஈழம் திகழும் திருவுத்தர கோசமங்கை. தெங்குலவு சோலை திருவுத்தர கோசமங்கை தங்குலவு சோதி தனி எங்கள் பிறப்பறுத்திட்டு என் தரமும் ஆட்கொள்வான் பங்குணவு கோதையும் தானும் பணி கொண்ட. பொன்னோசலாடாமோ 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 பொன்னோசலாடாமோ. பொன்னோசலாடாமோ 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 பொன்னோசலாடாமோ.
சிவ சிவ.